Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அக்ரிலேண்ட் ப்ளஸ் ஃப்யூச்சரில் பிளாட் போடக்கூடிய பர்பஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் 54 சென்ட் சுத்த செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இது கூட என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, இதோட ரோடு பேஸ் எவ்வளவு, எந்த ஊருக்கிட்ட அமைஞ்சிருக்கு, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரவங்க, நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே டெய்லியும் உங்கள் ஸ்க்ரீனில் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் பர்டிகுலராக போய் நம்ம சேனலுக்குள்ளே போய் தேடி பார்க்கன்ற அவசியம் கிடையாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கிறது ஒரு 2 ஏக்கர் 54 சென்ட் சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த செம்மண் பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக, நிலக்கோட்டையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடியில் தாரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தாரோடோடு காமிச்சிருப்பேன். தாரோட்டு மேலேயும் ஊருமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு, இடமே அமைஞ்சிருக்கு. நான் வீடியோ உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டினேன். ஊர் நம்ம இடத்துலேருந்து எந்த டிஸ்டன்ஸில் இருக்குன்றத. நம்ம இடத்த சுற்றி 3 திசையிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஊர் தாங்க. அப்புறம் 4வது திசை பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து ஃபுல்லாகவே பூராமே அக்ரி லேண்டு தான், விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க கரண்டில். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு பைப்பில் வந்துருந்துச்சுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உள்ளே பூராமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூச்செடி வைக்கிறாங்க. ஜாதிப்பூ, அப்புறம் அந்த செவந்தி பூன்னு சொல்லுவாங்க, இந்த செடி விவசாயம் பண்ணுறாங்க. அது போக ஊடு பயிராக வந்து தக்காளியுமே நடவு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துருக்கீங்க இந்த வீடியோவில். இதுதான் நல்லா வாட்டர் சோர்ஸு உள்ள ஏரியாங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்த வாங்கினீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3 or 4 இயருக்குள்ளே பிளாட்டே போட்டலாம். இப்போயே கரண்ட்லேயே பிளாட்டு போடலாம். பட் ஊர் வந்து அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு 100% டெவலப் ஆகாமல் ஒரு 70% தான் டெவலப் ஆகிருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு 3 or 4 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பிளாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 3 or 4 lakhs வரைக்குமே இந்த பக்கெட்டு போயிடும். உங்களுக்கு தெரியும் இப்போ அக்ரிலேண்டு பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு வருது. ஒரு 1 or 2 மந்த்துக்கு ஒரு தடவை ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம், 1 to 2 லட்சம் வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் வாங்கி போட்டு மாத்திரை வியாபாரிகளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இப்போ ரேட்டு போகுதுன்றது.
நீங்கள் ஒரு பெஸ்ட்டு அக்ரிலேண்ட் ஊரடி தோட்டமாக நல்ல கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து உங்களுக்கு தரமான இடமா அமைஞ்சிருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் குறைஞ்சி நம்மளுக்கு ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். ஊரை ஒட்டின தோட்டம் வீடியோவிலேயே காட்டியிருப்பேன் உங்களுக்கு வீடு எந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்குன்றது. சுத்த செம்மண் பூமிங்க, ரெட் சாயில், கையில் தொட்டால் சாய ஓட்டக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடுமே அமைஞ்சிருக்குங்க. அந்த வீடுமே உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வீடு தான் இருக்குது, வேலையாட்கள் தங்குற மாதிரி. இதோட டாக்குமெண்ட் பார்த்தா சுத்த கிளியரன்ஸாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. நம்ம இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு தனி தொட்டியுமே அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு இருக்குது. அந்த தொட்டியுமே அந்த தொட்டி தான். இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஊரடி தோட்டம், வாட்டர் சோர்ஸ் ப்ளஸ் இலவச மின்சாரத்தோட போரோட இந்த பட்ஜெட்டில் வந்து இடம் கிடைக்காது. 20 லட்ச ரூபா அவங்க சொல்கிறது தான். இதுவுமே குறைச்சும் பேசிக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. நேரடி செட்டிங்கில் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுக்கு விலை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நாங்கள் வாங்கி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோவை பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவிலேயும் ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் உங்களுக்கு வந்து இந்த இடத்த நாங்கள் வந்து நேரடி விசிட்டிங் மற்றும் சிட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிகல்ச்சர் தேடுறவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.